ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான கஞ்சி தாங்க வைக்க போகிறோம். அதுவும் சுவையும் சத்தும் நிறைந்த கருப்பு கவுனி அரிசியை பயன்படுத்தி தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த கருப்பு கவுனி அரிசி சீனாவை பூர்வீகமாக கொண்டதுங்க. நம்ம பண்டைய தமிழ் மன்னர்கள் வந்து சீன மன்னர்களுடைய இருந்த கப்பல் போக்குவரத்து மூலமாக நமக்கு கிடைச்ச அரிய வகை பொருள்னே சொல்லலாம் இந்த கருப்பு கவுனி அரிசி. இதில் உள்ள இந்த ஆந்தோசினின் என்ற மூலப்பொருள் வேதிப்பொருள் தாங்க நமக்கு இந்த கருப்பு அரிசி கருப்பாக இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டால் இதில் உள்ள வேதிப்பொருள் தாங்க. இது வந்து நிறைய நார் சத்து இருக்கிறதால நம்மளுக்கு உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுதுங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு நம்ம வறுத்துக்கலாங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகும் 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து வறுத்து நல்லா ஆற வச்சு பொடி பண்ணிக்கணுங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். நம்ம எப்போ வேணாலும் இதை நல்ல ஒரு கஞ்சியாக ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிடலாங்க. ஆனால் இது அப்படியே நம்ம ஊற வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். இதே போல் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டால் போதுங்க. நமக்கு சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அரிய வகை மூலப்பொருள் தாங்க இந்த கருப்பு கவுனி அரிசி. அதோடு மட்டும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் ஒரு வேளை கருப்பு கவுனி அரிசியை அவசியம் எடுத்துக்கணுங்க கஞ்சியாக. பாருங்கள், எவ்வளோ நல்ல பொருள், எவ்வளோ சிம்பிளாக கிடைக்கிற கருப்பு கவுனி அரிசியில் இவ்வளோ சிம்பிளாக நம்ம கஞ்சி வைக்க முடியுமான்னு பாருங்கள். இதில் நிறைய நன்மைகள் இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபின்னு நினைக்க வேணாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக நம்ம இந்த பொடி பண்ணுறப்பே ஒரு 4-5 கல்லுப்பு போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. பாருங்கள், இது வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கு பயன்படுதுங்க. இதய நோய்களை தடுப்பதற்கும் மூளை செயல்பாட்டினை மேம்படுத்தவும் உதவுதுங்க. முக்கியமாக உடல் பருமனை குறைக்கிறதுக்கு பயன்படுது. நல்ல ஈஸியான பொருள் எதுன்னா ஒரு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்கிறவங்க பாருங்கள், நல்லா அழகாக பொடி பண்ணிட்டோம். எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நான் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொதிக்கட்டும். கூடவே 4 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 4 பூண்டு பல் பொடியாக நறுக்கி நம்ம ஒரு உரலில் தட்டி போட்டுக்கலாங்க. கூடவே ஒரு சின்ன பிட் இஞ்சி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் அந்த கொதிக்கிற தண்ணியில் போடணும். 2 கல் உப்பும் போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், தண்ணியை அளந்து ஊற்றிக்கிறோம். அதில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரு தட்டு தட்டி போட்டுக்கிட்டால் நமக்கு அதில் கடிப்படுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதுங்க. போட்ட உடனே இந்த நம்ம கொஞ்சம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அந்த பவுடரை ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் நல்லா கொதிக்கிறப்ப சேர்த்து ஒரு மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸில் நம்ம பார்த்தோம்னா நல்ல வாசனையோட கருப்பு கவுனி அரிசி ரெடி ஆகிடுங்க. இதே போல் சிம்பிளாக நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள், நல்லா ஒரு 10 மினிட்ஸ் ஊறின உடனே ரொம்ப சாஃப்டாகிடும், குயிக்காகவும் குக் ஆகிடுங்க. நம்ம ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு வருங்க. வீட்டில் உள்ள எல்லோரும் ஒரு ஒரு கிளாஸ் நம்ம லிக்யூடாகவும் எடுத்துக்கலாம். நம்ம இது கூட மோர் கலந்து பிடிக்கிறவங்களும் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு இது வந்து சைடிஷ் கூட தேவையில்லை எதுவுமே. இதுலேயே நம்ம வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். இறக்கி பரிமாறுறப்ப 4 புதினா தழையும் கொத்தமல்லியும் போட்டு அழகாக சூப்பராக சுட சுட குடிச்சு பாருங்கள். குழந்தைங்களும் குடித்தா ஆரோக்கியமாக தாங்க இருக்கும். நமக்கு அரிய வகை பலன்களை கொண்ட இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம் பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.